இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. இந்த கீரைகளை வச்சு தாங்க நம்ம ஒரு கடையல் பண்ண போகிறோம். அரைக்கீரையும் அப்புறம் தண்டுக்கீரையும் எடுத்திருக்கேன். கீரை எல்லாமே கொஞ்சம் ரேட் மலிவாக இருந்தது. ஸோ இந்த நிறைய கீரை வாங்கிட்டு வந்ததில் இதில் வந்து பருப்பே போடாத செய்யலாம் அப்படின்னு தாங்க செஞ்சுருந்தோம். சூப்பராக இருந்தது. இந்த ரெண்டு கீரையும் வந்து நீங்கள் இலைகளை மட்டும் எடுத்துட்டு அந்த தண்டை வந்து கூட்டாக செஞ்சு சாப்பிடுங்க. அதுவும் சுவையாக இருக்கும், ரொம்ப நல்லது உடம்புக்கு. தண்டையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. சப்பாத்தியோட எல்லாம் அந்த கூட்டை வச்சு சாப்பிட்லாம். இப்போ இந்த ரெண்டு கீரையும் நல்லா துண்டு துண்டாக நறுக்கி அலசி எடுத்துட்டு அது ஒரு வாணலில் நம்ம போட்டுக்கலாம். ஒரு கடாயில் எதுலேயோ பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. இப்போ இதில் என்னென்னலாம் போட போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் பெரிய வெங்காயம் தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு வெங்காயம், அப்புறம் ஒரு 10 பல்லு பூண்டு, காஞ்ச மிளகாய் இல்லை பச்சை மிளகாய் எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் பச்சை மிளகாய் இன்றைக்கி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். ஜீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட நீங்கள் வந்து புளி வச்சு அரைச்சாலும் உங்கள் இஷ்டம்தான். நான் வந்து அப்படியே இருக்கட்டும், க்ரீனிஷாக இருக்கும் அப்படின்ட்டு அப்படியே தான் அரைச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு இன்னும் வேணும் அப்படின்னீங்கன்னா கொஞ்சோண்டு புளி வச்சுக்கோங்க, மஞ்சத்தூள் கொஞ்சம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சால்ட்டு, இது எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். தனியாத்தூள் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றின பிறகு நம்ம இதை எடுத்து வேக வைக்க போகிறோம். வேறு எதுவுமே இல்லைங்க, பருப்பு எதுவுமே தேவையில்லை. பருப்பு இல்லாத டக்குன்னு இதை வச்சிடலாம். இதை வந்து நீங்கள், நான் மிக்சியில் டைம் ஆகிடுச்சு காலையிலன்றதுனால மிக்சியில் ஒரு பல்ஸ் மோட் போட்டுட்டேன். அது நல்லாவே வெந்துடவே மசியலாகிடுச்சு. நீங்கள் வந்து மத்து போட்டு கடைஞ்சிங்கனாலே ரொம்ப நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு வாணலில் தாளித்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் வந்து இதை தாளிக்கும் போது கடுகு, ஜீரகம், வரமிளகாய் ஒன்று போட்டு கூட தாளிச்சுக்குங்க. ஜீரகமும் போட்டிங்கன்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். பெருங்காயம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். கடலப்பருப்பு கொஞ்சம் கிறிஸ்பியாக வருன்றதுனால கடலப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் ஆட் பண்ணி இப்போ அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா அந்த கீரையை, அதை ஆட் பண்ணிக்கலாம். காலையில் ஸ்கூல் பசங்க போகிறதுனால டைம் ஆயிடுச்சுன்னு மிக்சியில் போட்டுட்டோங்க. நீங்கள் வந்து டைம் இருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக மண் சட்டியில் வச்சு கடைஞ்சிக்குங்க. இப்போ வந்து இதை எல்லாமே இந்த ஆயிலில் கொஞ்சமாக இந்த மாதிரி கலந்து விடுங்க. ஒரு சிலர் இதை வந்து தேங்காய் எண்ணெயில் கூட தாளிச்சுப்பாங்க நல்லதுன்னுட்டு. பட் இதுவே எனக்கு வந்து சூப்பராக இருந்ததுங்க. கடலக்கொட்டை எண்ணெயில தான் தாளித்தேன். இதை சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.